காலை வணக்கம். இடைவிடாமல் ஜெபம் செய்ய இடையூறெல்லாம் நீக்கிவிடும். சலிப்பில்லாமல் உந்தன் பாதம் கடைசி மட்டும் காத்திருப்போம். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்தீர்க்கு இதுவே சட்டம். ஜெபமே ஜீவன், ஜெபம் ஜெயம், ஜீவியத்தீர்க்கு இதுவே சட்டம். ஆமாங்க, ஒரு கிராமத்துல வியாபாரிகள் மாதத்துல ஒரு முறை பொருட்கள் வாங்கும்படி அந்த கிராமத்துல இருந்து வனாந்திர வழியாய் ஒரு ஊருக்கு போவாங்களாம். அவங்க போயிட்டு ஒரே நாள்ல திரும்பி வர முடியாதுன்றதுனால ஒரு நாள் நைட்டு அந்த வனாந்திரத்துல ஸ்டே பண்ணுவாங்களாம். அவங்க தூங்க போக முன்னாடி எல்லாரும் ஒன்றாய் சேர்ந்து ஆண்டவரை பாடி துதித்து ஜெபம் பண்ணிட்டு தான் தூங்க போவாங்களாம். அந்த வனாந்திரத்துல அநேக கொள்ளையர்கள் இருந்தாங்களாம். அந்த கொள்ளையர்கள் இந்த வியாபாரிகளிடத்துல இருக்கிற பொருட்களை திருடணும்னு எத்தனையோ முறை ட்ரை பண்ணியும் அவங்களால முடியலையாம். ஏன்னா அந்த வியாபாரிகளை சுற்றி ஒரு மதில் சுவர் போல காணப்படுமா. அதனால இந்த கொள்ளையர்களால நெருங்க கூட முடியாதாங்க. ஒரு இரவு அந்த மதில் சுவர்ல சில ஓட்டைகள் காணப்பட்டுதான். ஒரு கொள்ளையன் அந்த சின்ன கேப் வழியா எப்படியோ நுழைந்து உள்ள போனானா. ஒரு வியாபாரியை எழுப்பி இந்த மதில் சுவரை குறித்ததான காரியத்தை அவரிடத்துல விசாரித்தானா. அந்த வியாபாரி சொன்னாரா, நாங்க எப்பொழுதும் தூங்க போக முன்னாடி ஜெபம் பண்ணிட்டு தான் தூங்க போவோம். இன்னைக்கு எப்படியோ பேசி பேசி நேரம் ஆயிருச்சு, அதனால ஜெபிக்காம அப்படியே தூங்க போயிட்டோம். அதனாலதான் இன்னைக்கு அந்த மதில் சுவரில் சில ஓட்டைகள் இருந்ததுன்னு சொன்னாராம். அதை கேட்ட கொள்ளையனுக்கு ஆச்சரியமா இருந்ததாங்க. ஆமாங்க, 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம், பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று. கொஞ்சம் கேப் கிடைச்சா கூட அவன் நம்முடைய வாழ்க்கையில நுழைந்து விடுவாங்க. அதனாலதான் ஏசப்பா இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று நமக்கு சொல்லி கொடுக்கிறாருங்க. சில நேரம் மனதளவிலையும் உடல் அளவிலையும் ஜெபிக்க கூடாதபடிக்கு ஒரு சோர்வை கொண்டு வருவான். அதனாலதான் ஏசப்பா நமக்கு சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள்னு சொல்லி கொடுக்கிறாருங்க.
ஆமாங்க, பிசாசு நம்ம எப்போ அவுட் ஆஃப் கவரேஜ் ஏரியாவுக்கு வருவோன்னு பார்த்துக்கிட்டே இருப்பான். நம்ம அவுட் ஆஃப் கவரேஜ் ஏரியாவுக்கு போகாமல் இருக்கணும்னா நம்முடைய நெட்வொர்க் கரெக்டாக இருக்கணுங்க. அதுதான் ப்ரேயர். நம்முடைய ஜெப வாழ்க்கை கரெக்டாக இருக்கணும். ஃபோனில் பேட்ரி டவுன் ஆகி ஆஃப் ஆகாமல் இருக்கணும்னா அதை கரெக்டாக சார்ஜ் பண்ணணுங்க. நம்ம லைஃப்பில் டவுன் ஆகாமல் இருக்கணும்னா நமக்கு சார்ஜ் ப்ரேயர் தாங்க. ஜெபம் இல்லாமல் ஜெயம் இல்லைங்க. நாம் இடைவிடாமல் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பான்னு ஏசப்பாட்ட கேட்போம், ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, நாங்கள் இடைவிடாமல் ஜெபிக்க, சோர்ந்து போகாமல் ஜெபிக்க கர்த்தாவே எங்களுக்கு வேண்டிய கிருபையை நீங்க தாங்கப்பா. உம்முடைய ஜெப ஆவியை எங்கள் மேல ஊற்றுங்க ஏசப்பா. எங்க ஜெப ஜீவியத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க ஏசப்பா. நீங்க அப்படியே செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.